Hi hello friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்தது. அக்டோபர் முப்பதாந்தேதி வெள்ளி வெள்ளிக்கிழமை எடுத்தது. வாய்ஸ் கொடுக்குறது நவம்பர் பதினொன்று. ரொம்ப டிலே ஆயிடுச்சு. வியாழக்கிழமை எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடித்து வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு கிளம்பிட்டு சாமி படத்துக்கெலாம் பூ வச்சுட்டு, விளக்குக்கு பூ வச்சுட்டு, எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்றதோட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் எழுந்திரிச்சிட்டு எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருந்தால் நிம்மதியாக சாமி கும்பிட முடியாது. அதனால் வியாழக்கிழமை எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வியாழக்கிழமை முடிக்க முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் டைம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுக்குவேன். விளக்கேற்றி சாமி கும்பிட்டா தான் எனக்கு மைண்டு நிம்மதியாக இருக்குது, நல்லா இருக்குது, அவ்வளோதான். நிலவுக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு வீட்டுக்குள்ளே போய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு பத்தி சூடம் சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு நிம்மதியாக ஒரு செகண்ட் நல்லா மனசார வேண்டிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். இவ்வளோ இருந்தால் போதும், எனக்கு மனசுக்கு நல்லா இருக்குது. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. அந்த வாக்கியம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த இங்கே நான் ஒருக்க சொன்னேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, சஷ்டி விரதம் அப்போலாம் நான் வந்து பக்தியாக இருந்தேன். கிரேவிங்ஸ் வரல, நான்வெஜ் சாப்பிடணுன்னு தோணலை. வெயிட்டு வந்து நல்லா குறைஞ்சிது. சாமி மேலே பாரத்தை போட்டுட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னேன். எண்ணம் நல்லா இருந்தது, வேறு எண்ணம் சிதறலை. ஆனால் சஷ்டி முடிஞ்சுது, அதுக்கப்புறம் கெட்டதெல்லாம் சாப்பாட்டில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அது அப்பப்போ சாப்பிடுவேன், கண்ட்ரோலாக இருக்க முடியல. அதனால தான் எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு சொன்னேன். இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன். அன்னைக்கு காலையில் பால் காய்ச்சுற ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, நேரமே போயிட்டு வந்துடலான்னு அவங்க சித்தப்பா சொன்னாங்க. எட்டே காலுக்கெலாம் கிளம்பிருங்கன்னு பசங்களை சொன்னாங்க. எங்கள் பசங்க கிளம்பிட்டாங்க, அவங்க பசங்க கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நாலு பேர்த்தையும் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்க. நானும் அவங்களும் மட்டும் பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாச்சு. காலையில் பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். லஞ்சுக்கு லெமன் ரைஸு, சேனக்கிழங்கு வறுவல், ஆப்பிள், ஆரஞ்சு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பியாச்சு பசங்களை. ஃபங்க்ஷனில் போய் ஒரு இட்லி, ஒரு இடியாப்பம், ஒரு பூரி, கொஞ்சமாக கேசரி சாப்பிட்டேன். அவ்வளோதான். அங்கெல்லாம் வீடியோ எடுக்கலை. கிச்சன் இந்த நிலமையில தான் இருக்குது. மதியம் லஞ்சு சமைக்கலை, அதனால் கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டால் ஈவினிங் டைம் தான் நம்ம கிச்சனுக்குள்ளே வர்ற வேலை இருக்குது அப்படின்ட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே வெயிட் செக் பண்ணிக்கலான்ட்டு வெயிட் மிஷினில் ஏறி நின்று பார்த்தாச்சு. எழுபத்தஞ்சி எழுநூறு.
எழுபத்தஞ்சி எழுநூறு, எழுபத்தஞ்சி அறநூறு இதுக்குள்ளேயே தான் இருக்குது. எழுபத்தி நாலை நோக்கி என்னால் போக முடியலை. ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடுது, ஏதாவது மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆயிடுது. இங்கிலீஷ் வார்த்தை கரெக்டாக அப்படின்றது தெரியல, மைண்டு வந்து மாறி போயிடுது. வெயிட் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சிடலான்ட்டு தேய்ச்சி கழுவி வச்சுட்டேன். கிச்சனையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இனி இந்த கிச்சனுக்கு இன்றைக்கி வேலை இல்லை. ஈவினிங் டைம் பசங்க வந்ததுக்கப்புறம் பால் காய்ச்சினா போதும். அது வரைக்கும் கிச்சனுக்குள்ளே நுழைய வேண்டிய வேலை இல்லை. கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனுக்கே போகணும். எனி டைம் கிச்சனை இப்படியே நீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் சமைக்கிறோம், அதனால் கிச்சனு அலங்கோலம் ஆகத்தான் செய்யும். அதை சுத்தப்படுத்தணும், அதுதான் இல்லத்தரசிகளோட வேலை. ஃபங்க்ஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எம்ப்ராய்டிங் கிளாஸ் போயிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தங்கச்சி கம்மஞ்சோறு ஆக்கியிருந்தா அதையே வாங்கிக்கிட்டேன். நான் தான் சமைக்கலையே. முருங்கைக்கீரை வேறு இருக்குது, அதை வேறு ஆஞ்சி வைக்கணும். தண்ணி ஊற்றி கஞ்சியாட்டம் கரைச்சி குடிக்க வேணாம் அப்படின்ட்டு அப்படியே உப்பு போட்டு சாப்பாடு மாதிரி ஸ்பூன்லேயே எடுத்து சாப்பிட்டேன். அப்படின்னா தான் வயிற்றுக்கு ஃபில்லிங்காக இருக்கும், இல்லாட்டி நமக்கு வயிறு நிறையாது அப்படின்ட்டு இந்த மாதிரியே சாப்பிட்டேன். நான் தான் செஞ்சு கொடுத்தேன், நான் தான் நான் தான் செஞ்சு கொடுத்தேன்னு என் தங்கச்சி அப்படியே பெருமை அடிச்சிட்டு இருந்தா. அப்படி நீ தான் செஞ்சு கொடுத்த, நான் இல்லைன்னு சொல்ல, நான் போய் சாப்பிட்றேன்ட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் துணியெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு, அதை எடுத்து சேரில் போட்டேன். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா துணி மடிச்சிக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. தலை வேறு வலிக்குது, தூங்கினா நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் தூங்கலை, அப்படியே உலாத்தி கொடுத்துட்டு ஸ்கூலில் போய் பசங்களை கூட்டிகிட்டு வந்தோம்னா ஈவினிங் சிலம்ப கிளாஸ் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமி கும்பிடணும். இத்தனை வேலை இருக்குது. ஈவினிங் டைம் விளக்கேற்றி சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்சாலே எனக்கு தூங்குறதுக்கு தோணாது. அதுக்கு மேலே ரொம்ப டயர்டாக இருக்குன்னா கொஞ்சம் நேரம் படுத்து எழுந்திரிச்சிக்குவேன். தூங்காமல் படுக்கும்போது தூக்கம் வந்துருச்சுன்னா தூங்கிடுவேன், வேறு வழி இல்லை. ஃபஸ்ட்டு துணியெல்லாம் மடித்து வச்சிடலான்ட்டு கடகடன்னு எல்லாம் மடித்து வச்சுட்டேன். துணியை துவைச்சி காய வச்சுருவோம். ஆனால் இந்த துணியை மடித்து எடுத்து வைக்கக்குள்ளே அவ்வளோ ஒரு காண்டாயிருது. ஒரு வேளை ப்ளஸ்ஸாக இருந்தால் ஒரு வேளை மைனஸாக தான் இருக்குது. என்ன தான் பண்ணுறது? எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்க வந்ததுக்கப்புறம் ஈவினிங் டைம் விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பசங்களுக்கு பாலாற்றி கொடுத்து குடிக்க விட்டு சிலம்ப கிளாஸ் கூட்டிகிட்டு போயாச்சு. வந்தோடனே பாலை குடிங்கன்னு சொன்னால் அப்படியே உலாத்திட்டுருப்பாங்க. கொஞ்சம் காலியான வயிறோடு தான் போகணுன்னு சொல்லி சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. அதனால் ஒரு நாலு நாலேகாலுக்கெலாம் பாலாற்றி கொடுத்துருவேன், குடிச்சிருவாங்க.
நாங்கள் சிலம்பு கிளாஸில் விட்டுட்டு நானும் என் தங்கச்சியும் அங்கேயே கொஞ்சம் நேரம் வாக்கிங் போனோம். வாக்கிங் ஸ்டெப்பு எவ்வளோ அப்படின்றது ஞாபகம் இல்லை. ஷார்ட்ஸ் வீடியோவில் கரெக்டாக ஷேர் பண்ணியிருப்பேன், லாங் வீடியோவில் தான் ஷேர் பண்ண முடியறதில்ல. ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டாயிரம் ஸ்டெப்னாச்சு நடந்துருவேன். நடக்கலைன்னா மனசுக்கு கொஞ்சம் பாரமாகவே இருக்கும். முடியாத பட்சத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது, கம்முன்னு வீட்டோடு இருந்துக்குவேன். நான் நடக்கிறேன்னு என் தங்கச்சியும் என்னோட மெதுவாகவே நடப்பாள். ஃபாஸ்ட்டாக நடந்தாலாவது ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அதெல்லாம் கிடையாது, என் கூடயே தான் நடப்பாள். சரி பரவாயில்லன்னு ரெண்டு பேரும் நடந்துட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துட்டோம். சிலம்ப கிளாஸ் இல்லாத அன்னைக்கு பார்க்குக்கு போவோம். பார்க்குக்கு போக முடியலன்னா வீட்டு முன்னாடியே நான் நடப்பேன். சிலம்ப கிளாஸ் இருந்தால் அங்கே போய் நடப்பேன், அவ்வளோதான். எக்ஸசைஸ்லாம் செய்யறதில்ல. வாயை கட்டி வயிற்றை கட்டி ஒரு அளவாக குறைச்சிட்டு வந்துட்டுருந்தேன். அதுக்கப்புறம் மைண்டு வேறு வழியாக ஒயிட் சுகரு சேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீ அடுத்து சாமி மேலே பாரத்தை போடணும்னு நினச்சாதான் என் புத்தி ஒழுங்கான நேர்கோட்டில் போகும், இல்லாட்டி சிதறிட்டே தான் இருக்கும், எனக்கு வெயிட்டும் குறையாது. அதுக்கு தான் சொல்கிறேன் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் செய்வோம். சரி பரவாயில்ல ப அப்படின்னு நினச்சதுனால தான் இந்த மாதிரி திரும்பவும் ஒயிட் சுகர் சேர்த்துட்டு அலையிறேன். எனக்கு வெயிட் எப்படிடா குறைக்கிறதுன்னு பயமாக வேறு இருக்குது. இருந்தாலும் பாசிட்டிவாக நினச்சி பாசிட்டிவாக கொண்டு போனோம்னா நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்ட்டு ஒரே சிந்தனையாகவே இருக்குது. நைட்டு பசங்களுக்கெல்லாம் வெங்காய சட்னி தோசை ஊற்றி கொடுத்துட்டு நான் காலையில் அரைச்ச சட்னி இருந்தது, கருப்பு கவுனி தோசை ஊற்றி சாப்பிட்டு நைட்டு பாத்திரமெல்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி நைட்டு எல்லா வேலையும் கிச்சனில் முடித்தா தான் நாளைக்கு காலையில் சமைக்கும்போது அவசரம் இல்லாமல் எல்லா வேலையும் முடிக்க முடியும் அப்படின்ட்டு எல்லா வேலையும் முடித்தாச்சு. இப்படி தான் டெய்லியும் போயிட்டுருக்கு. நான் வெயிட்டு என்னோடய வாயை கட்டுப்படுத்தி குறைக்க முடியாத பாட்டுக்கு சாமி மேலே பாரத்தை போட்டுட்ருக்கேன். அப்போனா தான் என் மண்டை ஒரே நேர்கோட்டில் போகுது. திரும்பி திரும்பி இதைத்தான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு அதுதான் மண்டை ப்ரெஷராக இருக்குது. நம்ம ஏன் நம்ம சுய கட்டுப்பாடாக வெயிட்டை குறைக்க முடியல அப்படின்றது தான் தோணுது. அதனால் எனக்கு ஒரு குறுக்கு வழி சாமி மேலே பாரத்தை போட்டு திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணணுன்னு இருக்கேன். ஆனால் இப்போவும் வெயிட்டு குறையுது. நூறு கிராம் இரநூறு கிராம் குறைச்சினாலும் முந்நூறு கிராம் நானூறு கிராம் கூடிடுது. அதனால் இனி தொடர்ந்து ஒயிட் ரைஸும் ஒயிட் சுகரும் சேர்க்காம இருக்கணும். ஒயிட் ரைஸ் கூட அதிகபட்சம் சேர்க்கறதில்ல. ஆனால் அந்த ஒயிட் சுகர் இப்பப்போ சேர்த்துக்கிறேன். மனசுக்கு பாரமாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது.
என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா நாளும் எல்லா வேலையும் முடிச்சிருவேனான்னு கேட்டால் கிடையாது. இத்தனை பாத்திரம் கழுவி வச்சுருக்கேன்னா இன்னும் டப்பில் பாத்திரம் இருக்குது. அதை எடுத்து அடுக்கி வச்சுட்டு இதையெல்லாம் எடுத்து அந்த டப்புக்குள்ளே வைக்கணும். ஒவ்வொரு நாள் கிடந்தால் கிடக்குதுன்னு போட்டுட்டு படுத்து தூங்கிடுவேன். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னா ப்ராப்பராக டயட்டு, எக்ஸசைஸு, தூக்கம், தண்ணி இதெல்லாம் ப்ராப்பராக இருக்கணும். சத்தான ஆகாரம் எடுத்து கூட வெயிட் குறைக்கலாம். ஃபாலோ பண்ணி பாருங்கள், முடியும். எண்ணம் போல் வாழ்க்கை. பாய்.